ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ புறப்பட்டு நான் சென்னை கிளம்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் ட்ரெயின், பார்த்துங்க.
பொருள் பொருள் பொருள்.
எவ்வளோ லாங்கில் இருக்கு.
ஆமாம்.
ஊரை விட்டு எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஊர் விட்டு போதான்ட்டு குடும்ப கஷ்டத்துக்காக என்ன பண்ணேன், சென்னைக்கு போயிட்டு சம்பாரித்து குடும்பத்தை நடத்துறதுக்காகவே என்ன பண்ணுறேன், ஊர் விட்டு போகிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ் மனுஷன் லைஃப். நம்ம எங்கே இருக்கோம் நினைக்கிறோமோ அங்கே நம்மளால் இருக்க முடியல. எங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அங்கே தான் போய் இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஒரு விதிமுறையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இப்படி தான் நம்ம லைஃப்பில் நினச்சி பார்க்க நினைக்கிறேன் மக்களே. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் விழுப்புரத்தில் இறங்கிட்டேன். இறங்கி வேறு ட்ரெயின் பிடிக்கிறேன். பார்த்தா அந்த ட்ரெயின் ஏறிட்டேன். பார்த்தீங்கன்னா தம்பி பார்த்துட்டு இருக்கிறப்பல உள்ளே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். என்ன பண்ணுறது முடியல. ஒரு தம்பி மட்டும் சீட்டு விட்டாப்பெல்லாம் நான் ஏறி உட்காந்துக்கிட்டேன் சீட்டில். நல்லதாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போய் பேசுகிறேன் மக்களை ரூமில் போயிட்டு.